இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது எலக்ட்ரிக் பைக் வாங்குறதா வேண்டாமாங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். ஆகஸ்ட்டு மாதம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த வண்டியோட விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபா. இந்த வண்டி வெயிட் இருக்காது, நூற்றி ஐம்பது கிலோ வெயிட் வரைக்கும் இதில் உட்காந்து போகலாம். மொப்பெட் எடுக்கிறவங்களுக்கு இந்த வண்டி வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சைலன்சரே கிடையாது இதுக்கு. அதே மாதிரி வண்டி வெயிட்லெஸ்ஸு. கீயை வந்து இப்போ ஆன் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல மானிட்டரில் உங்களுக்கு லைட் சிக்னேஷன் வந்துடும், எல்லா மீட்டரும் ஆன் ஆயிரும். அந்த மீட்ரு ஆன் ஆயிடுச்சுனாலே வண்டி ஆன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எந்த வித சத்தமும் இருக்காது. லோவில் இருக்குது. ஐம்பத்தி நாலு புள்ளி நாலுங்கும்போது ஃபுல் சார்ஜ் இருக்கிறதா அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாம் ஓட்ட ஓட்ட இது வந்து லோவாகிட்டே வரும். இது மினிமம் வந்து ஒரு நாற்பத்தி நாலு புள்ளி நாலுங்கும்போது நீங்கள் சார்ஜ் போட வேண்டியது வரும். ரெண்டு பாயிண்ட் இருக்கும்போது நீங்கள் இதை சார்ஜ் போட்டு தான் ஆகணும். அவசரத்துக்கு எடுத்து ஓட்டணுன்னாலும் முடியாது. இது லித்தியம் பேட்ரியாக இருக்கிறதுனால சார்ஜ் ஃபுல்லாக டவுனாக இருந்தால் நாலு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் சார்ஜ் ஆகும். அதே ஆசிட் பேட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா குறைஞ்சது ஏழு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் ஆகும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பேட்ரி வரும். லித்தியம் பேட்ரியில் சின்னதாக இந்த சைஸில் தான் இருக்கும். வண்டியை வந்து எக்ஸலேட்டர் மாதிரி தான், அதை லைட்டாக முறுக்குனிங்கனாலும் வண்டி மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஃபுல் சார்ஜ் போட்டு நீங்கள் ஓட்டும்போது முதல்ல ஒரு பத்து கிலோமீட்டருக்கு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முப்பது கிலோமீட்டருக்கு இது வந்து முப்பத்தி மூணு கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகும். அதுக்கப்புறம் மீதி பத்து கிலோமீட்டருக்கு இது வந்து முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகும். இது பெரியவங்களுக்கான வண்டி தான். ஆனால் ஸ்பீடாக போகிறவங்களுக்கு இது ஆகாது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா லைசன்ஸ் வேண்டியதில்லை, ஆர்டிஓ வேண்டியதில்லை, எதுவுமே தேவையில்லை. வண்டி வந்து திருடு போனாலும் இது கிடைக்காது. இந்த வண்டி தான் எடுக்கணுன்ட்டு இல்லை. எலக்ட்ரிக் பைக்கில் நீங்கள் எதை வேணாலும் சாய்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் வண்டியை வாங்கினீங்கன்னா அந்த வண்டி நாற்பத்தஞ்சு கிலோமீட்ரு ஸ்பீடு வரைக்கும் போகும். ஒரு தடவை சார்ஜ் போட்டிங்கன்னா நூற்றி பத்து கிலோமீட்ரு வரைக்கும் தாங்கும். ஒரு பெட்ரோல் வண்டிக்கு உண்டான அனைத்து இதுவும் இருக்கும். லைசன்ஸ் இருக்கணும், ஹெல்மெட் இருக்கணும். நீங்கள் வந்து இதுக்கு ஆயில் மாற்ற வேண்டியதில்லை. நாம் நினைக்கிற மாதிரி வாட்டர் சர்வீஸ் எல்லாம் இதில் பண்ண முடியாது. மேலோட்டமாக தொடச்சி எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் ஏதாவது வைக்கிறதுனா வச்சுக்கலாம். அப்புறம் ரெண்டு பக்கம் ஹார்ன் இருக்குது. இப்போ இந்த வண்டி சைலண்ட்டாக போகிறதுனால நிறைய பேர்த்துக்கு இந்த வண்டியை பற்றி நிறைய தெரியாது. சில டைமில் நாய் கூட துரத்தும் சத்தம் இல்லாமல் வரும்போது. அதனால் நீங்கள் ஹார்ன் அடிச்சுக்கிறது பெஸ்ட்டு. எங்கே போனாலும் ஹார்ன் அடிச்சுட்டு தான் போகணும். சத்தம் வந்துட்டு இருக்கும்போதே ஹார்ன் அடித்தா விலக மாட்டாங்க. இது சத்தமே இல்லாமல் வர்றதுனால ஹார்ன் அடிக்கும்போது பயந்து தான் விலகுவாங்க. ரெண்டு பக்கம் சைடில் இண்டிகேட்டர் இருக்குது, அதில் நல்லா பவராக இருக்குது.
ஹெட்லைட் பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட்லேயே எல்லாம் எல்இடி தான் கொடுத்துருக்குறாங்க. நல்ல பவர் இருக்கும். நைட்டில் வந்து நல்லாவே இது பவர் இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒன் டைம் சார்ஜ் பண்ணால் ஐம்பது கிலோமீட்டர் தூரம் போகும். அப் அண்ட் டவுனுக்கு ஒரு இருபது இருபது கிலோமீட்டராக வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு இது யூஸ் ஆகும். பக்கத்தில் எங்கேயாவது போகிறது வர்றதுங்கிறவங்களுக்கு இது ஆகும். ரொம்ப லாங்காக போகிறவங்களுக்கு இந்த வண்டி செட் ஆகாது. டிஸ்க் இல்லாமல் தான் இந்த வண்டி இருக்குது. ஆனால் டிஸ்கோடவே இருக்குது. சென்டர் ஸ்டாண்டு இருக்குது, சைடு ஸ்டாண்டும் இருக்குது. டபுள்ஸ் போகலாம். டயர் வந்து டியூப்லெஸ் டயர் தான்.
லோ மோட், ஹை மோடுன்ட்டு ரெண்டு இருக்குது. லோ மோடில் ஓட்டினீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே போகாது. ஹை மோடில் ஓட்டினீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே போகாது. ஹில்ஸ்லேயும் ஏறும். லோ பேட்ரிலேயே ஹில்ஸ் ஏற்றிக்கிட்டு இருக்குது. சார்ஜ் இல்லாமையே வண்டி ஏறிட்டுருக்கு.
இதுதான் சார்ஜ் போடுற பின்னு. இதை வந்து நீங்கள் ஒரு எக்ஸ்டெண்ட் பாக்ஸ் போட்டு தான் நீங்கள் வந்து வீட்டிலேருந்து ஒயரை எடுத்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் போட முடியும். இந்த பேட்டரியை வந்து நீங்கள் தனியாக கழட்டி எடுத்துகிட்டு போயிட்டு மறுபடியும் கொண்டு வந்து நீங்கள் மாட்டினீங்கன்னா அது லூஸ் கான்டாக்ட் ஆனாலும் ஆகலாம். இதுதான் அவங்க கொடுக்குற அடாப்ட்ரு. அந்த அடாப்ட்ரு மூலியமாக சார்ஜ் ஆகும்போது முதல்ல ஸ்டார்டிங்கில் க்ரீன் லைட் எரியும். அதுக்கப்புறம் ஆகும்போது உங்களுக்கு ரெட் லைட் எரியும். அந்த ரெட் லைட் ஆஃப் ஆகிடுச்சுன்னா சார்ஜ் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். லாங்குக்கு வந்து நீங்கள் ஒரு மினிமம் முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் போகலாம் அப்படின்னா நீங்கள் இந்த வண்டியை எடுத்துகிட்டு போகலாம். அப்புறம் அங்கே சார்ஜ் போட்டு தான் நீங்கள் எடுத்துகிட்டு வர முடியும். இந்த வண்டி வந்து வீட்டு யூஸுக்கும் நார்மலாக பக்கத்தில் எங்கேயாவது போகிறது வர்றதுன்னா இந்த வண்டியை யூஸ் பண்ணிக்கலாம். பெண்களுக்கும் வயசானவங்களுக்கும் இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இது ஸ்பீடாக போகாதனால இந்த வண்டி நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்கும். அதனால் இதை தைரியமாக நீங்கள் வாங்கலாம். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.